சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று தமது மந்தையின் ஆடுகளை பற்றி கவலை கொள்ளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை உள்ளத்திலிருந்து ஒரு நாளும் திருட முடியாது. அது ஒரு புல்வீடு. கல்வராயன் மலையில் ஆதிவாசிகள் வசிக்கும் பகுதி. ஒரு நாள் சில திருடர்கள் அவ்வீட்டிற்குள் புகுந்தனர். வீட்டு தலைவியின் தாலி செயினை அறுத்து கொண்டு ஓட்டம் பிடித்தனர். அக்கம் பக்கத்தார் செய்தி அறிந்தனர், விரைந்து வந்தனர். திருட்டு நடந்ததை எண்ணி வருந்தி நின்றனர். வீட்டின் தலைவி சுற்றி நின்றவர்களை பார்த்து பின்வருமாறு கூறினார். தாலியைத்தானே திருடிச் சென்றனர். அவர்களால் என்னுள் இருக்கும் கிறிஸ்துவை திருட முடியவில்லையே. என்ன பதில் இது! அவ்வம்மையார் யார் தெரியுமா? மலைவாழ் மக்களின் அன்னையாய், அறிவூட்டும் நல் ஆசிரியராய் வாழ்ந்து ஆலயங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள், ஆதரவற்றோர் இல்லங்கள் அமைத்திட்ட எலியாஸ் குருவானவரின் அருமை துணைவி, பெரிய டீச்சர் என்று அழைக்கப்படும் நவமணி அன்னபாய் என்பவர்களே ஆவார். ஒருமுறை நவமணி அன்னபாய் ஆசிரியர் பிள்ளைகளுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுக்காமல் கிறிஸ்துவ மத போதனைகளை கற்றுக் கொடுக்கிறார் என்று சில சுயநலவாதிகள் கல்வி அதிகாரிக்கு புகார் கொடுக்கப்பட்டது. அதிகாரிகள் அம்மையாரிடம் விசாரித்தனர். அம்மையார் அவர்களுக்கு தகுந்த பதிலை கூறி வந்தார். அதிகாரிகளோ, நாங்களும் தாவீது, சாலமோன் மற்றும் யோபுவை பற்றியெல்லாம் படித்திருக்கிறோம், பிள்ளைகளுக்கு நல்ல உபதேசம் கற்றுக் கொடுப்பதில் தவறில்லை என்று கூறிவிட்டு கம்பீரமாக திரும்பி சென்றனர். கல்வராயன் மலை மற்றும் சேராப்பட்டு மலைவாழ் மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். அங்கு பள்ளிக்கூடம் இவராலே ஆரம்பிக்கப்பட்டது. எதிர்ப்புகள் வந்தபோது ஜெபத்திலேயே அவைகளை வென்றார். கல்வராயன், ஜவ்வாது, கொல்லி மலைகளில் அயராது உழைத்த இவர் தாம் விரும்பியபடியே அக்கொல்லி மலையிலேயே மக்களுக்காக தன் உயிரை கொடுத்து அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார். அன்பரே, மலைகளில் வாழும் மக்களை குறித்த ஏக்கம் நம்மிடம் உண்டா? அவிசுவாசிகளுக்கு வேதத்தை போதிக்க நாம் மறந்தால் ஆண்டவர் நம்மையும் மறந்துவிடக்கூடும் என்று வேதாக நண்பன் தன் கருத்தை தெரிவிக்கிறார். ஆண்டவரே, உம்மை அறியா மக்களுக்கு என் இருதயத்தில் இருக்கும் உம்மை எடுத்து காட்ட அருள் செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.